மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலகின் முக்கியமான பல்வேறு செய்திகளை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பட் அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம ஒவ்வொரு செய்தியாக டீட்டெயிலாக பார்க்க ஆரம்பிப்போம் நண்பர்களே. முதல் செய்தி இந்தியா அமெரிக்கா பாகிஸ்தான் தொடர்பான செய்தி தான். அதாவது ட்ரம்ப்போட சமீபத்திய நடவடிக்கைகளால் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு கடுமையாக பாதிப்பை சந்திச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம், பேசி வந்துக்கிட்டு இருக்கோம். இதற்கிடையே ட்ரம்ப்பை சமாளிக்க இந்தியா மிக முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதன் மூலம் அமெரிக்க அதிபரின் வெள்ளை மாளிகையில் இந்தியா நடத்தும் பேச்சுவார்த்தை முறையே மாறப்போகிறது நண்பர்களே. மெயினாக நம்ம ட்ரம்ப்பை பார்த்தோம்னா இந்தியா மேலே இஷ்டத்துக்கு நோக்கத்துக்கு வரியை விதிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏதோ இவர் வந்து எதிரி, மிக மிக எதிரி இந்தியா தான் அப்படின்ற மாதிரி நோக்கத்துக்கு அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே அவர் அறிவித்த 25% வரி அமலுக்கு வந்து விட்டதுங்க. இப்போ கூடுதலாக பார்த்தோம்னா 25% வரி நாளையிலிருந்து அமலுக்கு வர இருக்குது. இதன் மூலம் ஒட்டுமொத்த வரியும் 50% உயருங்க. ரஷ்ய எண்ணெயை இந்தியா வாங்குவதாக சொல்லி ட்ரம்ப் இந்த வரிகளை விதிச்சிருக்காப்புல. ட்ரம்ப் இது போல இஷ்டத்துக்கு செய்யும் செயல்களால் இந்தியா அமெரிக்கா இடையான உறவு தான் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதற்கு ஜோ பைடன் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது கூட வந்து பரவாயில்ல, உறவு அப்படின்றது சுமூகமாக போயிட்டு இருந்துச்சு. ஏன் இவ்வளோ ஏன் இவர் முன்னாடி இருந்த ஆட்சி காலத்தில் கூட வந்து பெரிய அளவிற்கு மனுஷன் தம்பட்டம் அடிப்பார். அதாவது இந்தியா தான் எங்கள் நண்பன், இந்தியா போல வருமா அப்படி இப்படி ஆச்சா போச்சான்னு அள்ளி தெளிச்சிருப்பாப்ல. அதாவது நட்பு மலையை அள்ளி தெளிச்சிருப்பாப்ல. இந்த நட்பு மலையெல்லாம் இப்போ அப்படியே கோப மலையாக வரி மலையாக நம்ம மேலே இப்போ பொழிய ஆரம்பிச்சிருக்காப்புல. இதெல்லாம் இப்போ நம்ம பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம். இதற்கிடையே இதெல்லாம் வந்து சமாளிக்க இந்திய தூதரகம் அமெரிக்காவில் தனது இரண்டாவது லாபி நிறுவனத்தை ஒப்பந்தம் செய்துள்ளதுங்க. இந்த நிறுவனம் பார்த்தோம்னா அமெரிக்காவில் இந்தியாவிற்காக லாபிங், ஊடக உறவுகள், சமூக ஊடக வியூகம் மற்றும் விளம்பரம் போன்ற சேவைகளை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இந்திய தூதரகம் மெர்க்குரி பப்ளிக் அஃபயர்ஸ் நிறுவனத்துடன் ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் 3 மாதங்களுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதற்காக மாதம் $75,000, அதாவது சுமார் இந்திய மதிப்பில் பார்த்தோம்னா ரூபாய் 65 லட்சத்தை செலுத்தி இருக்கிறதுங்க. இதில் பார்த்தோம்னா முன்னாள் ட்ரம்ப் காவலர் கீத் சில்லர் தலைமையிலான ஒரு நிறுவனத்தை லாபி செய்ய சமீபத்தில் பாகிஸ்தான் ஒப்பந்தம் போட்டதுங்க.
இந்தியா போதிய நடவடிக்கையை எடுக்க தவறிவிட்டதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில தான் இந்தியா கடந்த ஏப்ரலில் முன்னாள் ட்ரம்ப் உதவியாளர் ஜேசன் மில்லரின் நிறுவனத்தை ஒப்பந்தம் செய்திருந்ததுங்க. இந்த சூழலில்தான் இந்தியா கூடுதல் லாபி நிறுவனத்தை நியமித்துள்ளதுங்க. மில்லரின் நிறுவனத்துடன் இந்தியா ஒரு வருடம் ஒப்பந்தம் போட்டுள்ளதுங்க. இதற்கு மாதம் $150,000, அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் 1.3 கோடியை கட்டணமாக செலுத்துகிறது. இந்த சூழலில் தான் இரண்டாவது லாபி நிறுவனத்தையும் இந்தியா நியமித்துள்ளதுங்க. அதே நேரம் வெவ்வேறு பணிகளை செய்யறதுக்காக ஒன்றுக்கும் மேற்பட்ட லாபி நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்யப்படுவது அப்படின்றது அமெரிக்கால வழக்கமான ஒன்றுதான் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்களே. அடுத்ததா இந்தியா ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கா தொடர்பான செய்தி தான். அதாவது உலக நாடுகளுடன் பரஸ்பர வரி விஷயத்தில் அமெரிக்கா பஞ்சாயத்துகளை உருவாக்கி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் சுங்க வரி அதிகரிப்பு காரணமாக அமெரிக்காவுக்கான அஞ்சல் பார்சல் சேவையை இந்தியா நிறுத்தியிருக்காங்க. இதனை தொடர்ந்து தற்போது ஐரோப்பிய நாடுகளும் இந்த சேவையை நிறுத்தியிருக்காங்க. ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டண விலக்கு முடிவுக்கு வருவதால அமெரிக்காவுக்கான ஐரோப்பிய அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கிறதுங்க. குறைந்த மதிப்புள்ள பொருட்களுக்கு சுங்க வரியிலிருந்து முன்பு விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது நண்பர்களே. இந்த நடைமுறை முடிவுக்கு வந்திருப்பதால அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்படுவதாக ஐரோப்பிய நாடுகள் தெரிவிச்சிருக்காங்க. முன்னதாக அமெரிக்க அரசு டி மினிஸ் என்கின்ற திட்டத்தை செயல்படுத்தி வந்ததுங்க. இதன் மூலம் பார்த்தோம்னா $800க்கும் குறைவான மதிப்புள்ள பொருட்களுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் போது அதற்கு சுங்க வரி விதிக்கப்படாதுங்க. ஆனால் இப்போது இந்த திட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. புதிய திட்டம் எதையும் அமெரிக்கா இன்னும் அறிவிக்கல. இதற்கான கொள்கைகள் வகுக்கப்பட்டு புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டால் மட்டுமே மீண்டும் அஞ்சல் சேவை தொடரும் அப்படின்ற மாதிரி அமெரிக்க நாடுகள் கூறியிருக்கின்றன. கடந்த ஆண்டு மட்டும் பார்த்தோம்னா $64.6 பில்லியன் மதிப்புள்ள 1.36 பில்லியன் அஞ்சல் பார்சல்கள் உலகம் முழுவதும் இருந்து அமெரிக்காவிற்கு வந்திருந்ததாக அந்த நாட்டு சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு முகாமை தெரிவித்திருக்கிறது நண்பர்களே. தற்போது டென்மார்க், ஜெர்மனி, ஸ்வீடன் உள்ளிட்ட நாடுகள் உடனடியாக ஏற்றுமதியை நிறுத்தியிருக்காங்க. ஆஸ்திரேலியா மற்றும் பிரான்ஸ் இன்று முதல் இந்த முடிவை செயல்படுத்துகிறாங்க. இங்கிலாந்தின் ராயல் மெயில் இன்று முதல் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியை நிறுத்துவதாக அறிவித்திருக்காங்க நண்பர்களே. இதெல்லாம் நம்ம மெயினாக இந்த செய்தியெல்லாம் கேட்கறதுக்கான விஷயம் என்ன தெரியுமா நண்பர்களே? இந்த அஞ்சல் விஷயத்தில் இந்த நாடுகள் எல்லாமே கராரான நடவடிக்கை எடுக்கவும் எல்லாமே மெயினான காரணம் ட்ரம்ப்பு தான் சொல்லணும். ட்ரம்ப்போட அணுகுமுறை தான் மெயினான காரணம் அப்படின்றத மறுக்கவே முடியாதுங்க. மறுபுறம் எந்த நாடும் அமெரிக்காவை பெரிதாக கண்டுகொள்கிற மாதிரி தெரியவே இல்லை நண்பர்களே. உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவை எடுத்துக்குவோமே. இந்தியா கடந்த காலங்களில் அமெரிக்காவுடன் நெருங்கிய நட்பு நாடாக இருந்துச்சுங்க.
ஆனால் வரி விஷயத்தில் நம் முதுகில் அமெரிக்கா குத்திவிட்டது என்பது யாராலையும் மறுக்க முடியாத ஒன்று. ஆனால் இந்த முதுகில் குத்துனதுக்கப்புறம் இந்தியா என்ன பண்ணாங்க? அமெரிக்காவை கொஞ்சம் கூட மதிக்கலை. நீ என்ன வேணால் பண்ணிட்டு போ, நாங்கள் எங்களோட முடிவில் எங்களுடைய மக்களுக்கு எது தேவையோ எது சரியோ அதைத்தான் நாங்கள் செய்வோம், எங்களோட மக்களின் நலன் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அமெரிக்காவுடைய எந்த ஒரு விஷயம் இந்தியா வந்து பெருசாக வந்து பொருட்டாக எடுத்துக்காமல் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கக்கூடாது, சீனாவிடம் எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கக்கூடாது என சொல்லியும் நாம் இதையெல்லாம் வாங்கி கொண்டு தான் இருக்கோம் நண்பர்களே. இதற்கு காரணம் அமெரிக்கா நீ என்ன வேணால் பண்ணிட்டு போ, அதாவது வரி மிரட்டலை அமெரிக்கா விடும், அதற்கான வேலைப்பாடுகளை இப்போ இறங்கிருச்சு. முன்பு வந்து மிரட்டல் தான் ஆகணும், பட் இப்போ அதுக்கான வேலையும் இறங்கிருச்சு. ஆனால் இந்த நேரத்தில் நம்ம வந்து அமெரிக்கா சொல்வதை கேட்டுட்டு அதுக்கு சொல்கிறதெல்லாம் தலையை தலையை ஆட்டிட்டு போனால் நம்மளோட நிலைமை என்ன ஆகும், நம்மளோட நலன் என்ன ஆகும், நம்மளோட நாட்டு மக்களுக்கு இதனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத இந்தியா முன்கூட்டியே சரியாக கணித்த காரணத்தால தான் ஆரம்பத்திலிருந்து எங்களோட நாட்டின் மக்களின் நலன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து இந்தியா பெரிய அளவிற்கு நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் அதை வந்து கேட்டுக்க மாட்டோம், வேணாம் நீங்கள் எது வேணாலும் வந்து எங்களுக்கு தேவையானதை மலிவான விலையில் கொடுங்க, உங்களால் கொடுக்க முடிஞ்சால் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிற நாடுகிட்ட நாங்கள் வாங்கலை அப்படின்ற மாதிரி ஆரம்பத்துலேருந்து இந்தியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் இப்போ வரைக்கும் வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ இந்த ஒரு நேரத்தில் கூட எந்த இதையும் வந்து அப்படியே தடை இல்லாமல் தொடர்ச்சியாக நடைபெற்று தான் இருக்குது. முன்பு என்ன மாதிரியான உறவுகள் என்ன மாதிரியான வர்த்தகங்கள் நடைபெற்றுச்சோ அது தொடர்ச்சியாக இப்போ நடைபெற்று தான் இருக்குது நண்பர்களே. இப்படியே போனால் அமெரிக்காவை பூமரங்கில் அப்படின்ற மாதிரி உலக நாடுகள் விமர்சிக்க தொடங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நீ வரின்ற ஒன்றை வச்சுதான் நீ மிரட்டுவ, நீ மிரட்டிட்டு போ, மிரட்டுற அளவுக்கு மிரட்டு, எப்படியா இருந்தாலும் நீ அதை போடத்தான் போகிற, நீ போட்டுகிட்டே போ, எங்களுக்கான முடிவை நாங்களே எடுத்துக்கிறோம், இனிமேல் நீ இந்த வரின்ற விஷயத்தை வச்சு எங்களோட முடிவை நீ மாற்றி அமைக்காத, அது மாற்றி அமைக்கவும் முடியாது அப்படின்றத இப்போ ஒவ்வொரு நாடும் அமெரிக்காவை அடித்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடுகளாக இந்த ஒரு செய்திகளையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. அடுத்ததாக காசா போர் தொடர்பான ஒரு தகவல் தான். அதாவது காசாவில் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய மனைவி மெலனியா அவங்களுக்கு துருக்கிய அதிபரின் மனைவி எமினே அவங்க கடிதம் எழுதியிருக்காங்க நண்பர்களே. இதில் நம்ம இஸ்ரேல் காசா இடையேயான போர் நீண்ட காலமாக நிலவி வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம். கடந்த 22 மாதங்களாக நடைபெற்று வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு போரில் கிட்டத்தட்ட 63,000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்காங்க. தொடர்ந்து உயிர் பலி அப்படின்றது எதிரொலியாக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி உலகின் பல நாடுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் முடியாத ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. பணைய கைதிகள் விடுதலை, ஆயுத குறைப்பு நடவடிக்கை என்ற தமது நிபந்தனையை ஏற்கவில்லை என்றால் காசா நகரம் முற்றிலும் அழிக்கப்படும் அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் நிபந்தனையை விதித்திருக்காங்க. இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி அமெரிக்க அதிபரின் மனைவி அவர்களுக்கு துருக்கி அதிபரின் மனைவி அவங்க கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன கூறப்பட்டிருக்கு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம்னா, உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி வலியுறுத்தி கடிதம் எழுதியிருப்பதை பாராட்டுகிறேன். அதே போல் நீண்ட நாட்களாக நீடித்து வரக்கூடிய காசா போரை உடனடியாக நிறுத்த கோரி இஸ்ரேல் பிரதமருக்கு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்ப வேண்டும். காசா போரினால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன குழந்தைகளின் சார்பாக குரல் கொடுக்க வேண்டும். குழந்தைகள் இறப்புக்கு எதிராக பேச வேண்டும். இவ்வாறு அந்த கடிதத்தில் துருக்கி அதிபரின் மனைவி எமினே அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. முன்னதாக அலாஸ்காவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது ரஷ்ய அதிபர் புதினுக்கு ட்ரம்ப் மனைவி மெலனியா அவங்க கடிதம் ஒன்றை எழுதினாங்க. அந்த கடிதத்தை அலாஸ்கா பேச்சுவார்த்தையின் போது புதினிடம் ட்ரம்ப் நேரடியாகவே வழங்கினார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது நண்பர்களே. சரி, அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்து வரவேற்கப்படுகின்றது. இது போன்ற பல்வேறு விதமான செய்திகளை நீங்கள் தினமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். நன்றி நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.